திருச்சிற்றம்பலம். இன்றைய சிந்தனையில் தாயுமானவரின் பாடலை உணர்வோம் வாருங்கள். சைவ சமயம் ஒரு மரம் போன்றது. அதில் இலை, அரும்பு, காய், கனி இவைகளெல்லாம் உண்டு. எங்கே தொடக்கம் ஏற்பட்டதோ அங்கே முடிவு உண்டு. பழத்தில் வித்து உண்டு. ஆதி அந்தம் இல்லாதது சைவம். தாயுமானவரின் அப்பாடலை நாம் சிந்திக்கலாம் வாருங்கள். சைவ சமயமே சமயம் சமயாதீத பழம்பொருளை கைவந்திடவே மன்றுள் வெளிக்காட்டும் இந்த கருத்தை விட்டு பொய்வந்து உழலும் சமய நெறி புகுத வேண்டா. முத்தி தரும் தெய்வ சபையை காண்பதற்கு சேரவாரும் செகத்தீரே என்று தாயுமானவர் எல்லா ஆன்மாக்களையும் அறைகூவல் விடுக்கின்றார். சைவ சமயமே என்பதில் உள்ள ஏகாரம் பிரிநிலையாகவும் கொள்ளலாம், தேற்ற ஏகாரமாகவும் கொள்ளலாம். பிரிநிலையாக கொண்டால் உலகில் உள்ள மற்ற எல்லா சமயங்களிலிருந்தும் பிரிந்த சமயம் என்று பொருள்படும். தேற்ற ஏகாரமாக கொண்டால் துணிந்த முடிந்த முக்தியை தரக்கூடிய ஒரே சமயம் என்று பொருள்படும். அனைத்து சமயங்களையும் உள்ளடக்கியும் அனைத்து சமயங்களை கடந்தும் நிற்கக்கூடிய ஒரே சமயம் சித்தாந்த சைவ சமயமே. கீழ்நிலையில், அதாவது தடத்த நிலையில் நமக்காக கீழிறங்கி பெரும் கருணையால் வரும் இறைவனை மற்ற சமயக் கடவுளரோடு ஒப்பிட்டல் அறியாமையின் உச்சம் ஆகும். அப்படி ஒப்பிடக்கூடிய ஆன்மாக்கள் பக்குவம் அடைந்த பின்னே அந்த உண்மையை உணரக்கூடும். பல ஏணிப்படிகளை கடந்து உச்சியை அடைதல் போல பல சமயங்களை கடந்துதான் சைவ சமயத்தை சார இயலும். சிலர் பாதி ஏணிப்படிகளில் நின்று கொண்டு தாம் இருக்கும் நிலையும் உச்சியும் ஒன்று என இடர்பட்டு நிற்கின்றனர். அவரின் நிலைக்கு நாம் உச்சி நிலையை விளக்கினால் அவர்களால் உள்வாங்க இயலுமா? இயலாது. முடிந்த முக்தியை தாராத சமயங்களை பொய்வந்து உழலும் சமயநெறி என தாயுமானவர் அருளுகின்றார். உச்சியை உண்ணி உண்ணாமுலை அருளால் எட்டுவோம். பேதமற்ற சமரச நிலை இதுவே என உணர்வோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.